வா, அடி வா, அடி வா, அப்படியே வா, அப்படி இறங்கி வா, வா அப்படியே, அடி வா, அப்படியா வா, மல மல்ல அடி வா, அடி வா, அப்படியே அடி வா, அப்படியே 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 ஆய் அடுறா, அடா அப்படியே வர்றா, கொடுக்கறதா அடி வா, அடி வா, அங்காரம் தஞ்சனி வா, ஓங்காரம் தஞ்சனி வா. ஏய் ஏய் அண்ணா நடந்து அடி வரானா, அங்க குருநோடு அடி வரானா. யாருமா வந்திருக்க? ஆனா பெண்ணா? கேட்டா போயிடுச்சு. ஆண் வந்திருக்கியா பெண் வந்திருக்கான்னு கேட்டேன். பெண்ணு. எப்படிமா செத்த? முடியாமல் செத்தியா? இந்த பிள்ளைக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
மக மக
மக மேல வந்திருக்கீங்களா? தாய் மக மேல, தாய் கடை மக மேல வந்திருக்காங்க. சரி, உங்க பேர் என்ன?
சரி சரி.
செல்வி அம்மா. ஆமாவா? உங்க மாமியார். சரி, ரைட்டு. எப்போ வந்து அந்த பிள்ளை மேல?
2 மாதம்.
2 மாசம். என்ன தொந்தரவு பண்ண? 2 மாசம் வந்து என்ன தொந்தரவு பண்ண?
நான் எதுவும் பண்ணல.
பண்ணல. அப்ப யார் தொந்தரவு பண்ற? உனக்கு வெளியே ஆள் இருக்கா? சரி, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளையோட்டு போறதுக்கு? அப்புறம் பார்த்து உனக்கு என்ன வேணும்? மகளோட்டு போறதுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். செல்வி என்ன வேணும்?
என் மக கையால்.
மக கையால கேளு, என்ன வேணும் சொல்லு.
சார்.
சாப்பாடு வேணும். சரி, சாப்பாடு கொடுத்தா என்ன, சைவமா அசைவமா?
சைவம்.
சைவம். வேற என்ன வேணும்? சரி தர்றேன், பௌர்ணமி தர்றேன். ஏன்னா இன்னமே சாப்பாடு கொடுக்க முடியாது. சரியா? சாப்பாடு மட்டும் கொடுத்தா சைவம் கொடுத்தா போதும். சரி, நீ ஒதுங்கி நின்று அடுத்து யாரு வேணும்னு பார்ப்போம். பௌர்ணமிக்கு தர வாங்கிக்கலாம். ஒதுங்கி நின்று அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடி அப்படி, ஏய் வா அப்படி, அடி வா, அடி வா, படபடன்னு வா, வா அப்படி, அடி வா, நல்லா அடி வா, அங்காரமா வா அப்படி, ஏய் வா அப்படி. யார் வந்து? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்க? ஆணு. பேரு? பேர் என்னப்பா?
கூட வந்த.
கூட வந்தோன்னா பேரை சொல்லு. நீ கூட வந்திருக்கலாம் செல்வி கூட. ஆனால் பேர் என்ன தெரியுமா? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? கூட வந்து வச்சிருக்க உன் பேரு? உன் பேர் என்ன சொல்லு. செல்வி கூட வந்து வச்சிருக்க உன் பேரு? டேய், பேர் என்னன்னு கேட்டேன். பேர் என்ன? உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
சொல்லு, பேர் என்ன? ஆ ஆ வெக்கமாக இருக்கா உனக்கு? சரி, எதுக்கு எப்படி செத்த நீ? சாவலை. அப்படி யாருன்னு சொல்லு முதல்ல.
நான் உறவு.
உறவுனா எப்படி? என்ன உறவு?
இந்த வீட்டுக்கு ஒரு இந்த உறவு.
உறவுனா உறவு எப்படி? உங்கள் பேர் சொல்லுங்க.
பங்காளி.
பங்காளி உறவா? பங்காளியாக வந்திருக்காங்களாம். சரி பங்காளி, உங்கள் பேர் என்ன பங்காளி? உங்கள் பேர் பங்காளி பேர் ஏன் யோசிக்கிறீங்க? சொல்லுங்க, உங்கள் பேர் என்ன பங்காளி? ஆ?
செந்தில்.
செந்தில். ரைட்டு. பங்காளி எப்படி பங்காளி செத்திய நீங்கள்? செந்தில் பங்காளி ஆட்டோ நகர்.
ஹார்ட் அட்டாக்.
சாம்பு என்ன வயசு இருக்கும்?
44.
44. இந்த புள்ள மேலே எப்போ வந்தீங்க?
3 மாதம்.
என்னது
இல்லை, யாருன்னு கேட்டுக்கிறேன் சாமி.
செந்தில் உன் பங்காளி வேணும். சரி ரைட்டு. 3 மாதம் ஆச்சு. என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளை மேலே இருந்து?
கை கால் வலி,
கை கால் வலி வேற, வயிறு வலி வேற, அவ்வளோதானா?
வயிறு வலி.
சரி, என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போகிறதுக்கு உனக்கு பங்காளி?
ம்.
என்ன வேணும்? இன்னொரு சின்ன எனக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்கணும். இந்த புள்ள விட்டு பங்காளியா இல்லை புருஷ விட்டு பங்காளியா நீ?
புல்லோட்டு.
புள்ள விட்டு பங்காளி. அதெல்லாம் நீ போய் விசாரிக்க முடியாது, விசாரிச்சுக்கலாம். ரைட்டு. இப்போ என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போகணும்? என்ன வேணும் உனக்கு? ஆ, உனக்கு ஒன்றும் வேண்டாம், போயிடுற. ஏன்னா உனக்கு வயசாச்சு இல்லை. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்களா தனியாக போறியா? தனியாக போயிடுறியா? வயசு உடத்த முக்காலும் சத்தியமா?
கால் சத்தியம், ஆத்தாமல் சத்தியம், ஆண்டி காத்தம் சத்தியமா, இந்த புள்ள விட்டு
சமயத்தை ஆத்தமன சத்தியமா? பாலி கர்ப்பமேல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமான சத்தியமா? இந்த புள்ள விட்டு போயிடுறேன். உனக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்கா அந்த புள்ள மேலே? அவ்வளோதானா? சமயத்தை ஆத்தமன சத்தியமா?
சமையல் ஆத்தாமல் ஆண்டி சத்தியமா
பாலி கர்ப்பமேல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வமான சத்தியமா? இந்த புள்ள விட்டு போய் திரும்ப வர மாட்டேன்.
ஆமாம்,
சத்தியமா போய் சத்தியம்னா சொல்லிட்டு சத்தியம்னா சத்தியமா போயிடுறேன்.
போயிடுவேன், சத்தியமாக போயிடுவேன்.
ஆ ரைட்டு. அதுக்கப்புறம் யார் இருக்கா? அவளை அடிவா அப்படியே, அடிவா அப்படியா, வா அப்படியே, ஏய் இறங்கி வா அப்படியே. கீழே வந்தா பிடிக்கணும் போவா. இப்போ தொடாத. ம் கொண்டா. இந்த அப்படி குடி, கொஞ்சமாக குடி. இந்த பக்கம் கை காலை ஓடு. இங்கே வா, இங்கே போயிடாத. பேர் என்னம்மா? லாவணி. எந்த ஊர்? உடம்பு எப்படி இருக்கு?